என்னது கோலிவுட் சூப்பர் ஸ்டார் விஜயா? படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பாக படித்து அடி வாங்கி சாகாத அப்படின்னு வடிவேல் ஒரு படத்தில் சொல்லுவார், அந்த மாதிரி தான் சொல்லணும் போல். இப்போ விஜயை வந்து சிங்கப்பூர் தூதரக அதிகாரி எட்கர் பாங் வந்து சந்தித்து பேசியிருப்பார் போல். பேசிட்டு அவர் ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதாவது கோலிவுட் சூப்பர் ஸ்டார் தளபதி விஜய் அவர்களை இன்றைக்கி மதியானம் சந்தித்து பேசினேன், ரொம்ப மகிழ்ச்சி. அவர் நடித்த படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படம் எது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு யூடியூபர் மாதிரி அவர் ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்த சூப்பர் ஸ்டார் சர்ச்சை வந்து ஒரு முடிவுக்கு வந்தது அப்படின்னு பார்த்தோன்னா இவனுங்க மீண்டும் ஆரம்பிக்கிறானுங்க. கோலிவுட்டுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அது தலைவர் Rajinikanth அவர்கள் தான். இதை வந்து அமிதாப் பச்சன் முதற்கொண்டு ஷாருக் கான், சல்மான் கான் வரையும் எல்லாமே சொன்ன ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது விஜய் வந்து மீண்டும் இந்த கோலிவுட் சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு ஆசைப்படுவார் போல். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் லியோ படத்தோட ஆடியோ லான்ச்லேயோ இதுலேயோ சொல்லியிருந்தார், சூப்பர் ஸ்டார்னால் அது தலைவர் மட்டும்தான்னு. ஆனால் என்ன தான் அப்படி சொன்னாலும் அவருக்கும் மனசுக்குள்ளே அந்த ஆசை இருக்க தான் செய்யும் போல். மற்றவங்களை வச்சு அப்படி சொல்லும்போது அவருக்கே குளு குளுன்னு இருக்கும் போல். அதனால தான் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது. ஆனால் சின்ன குழந்தைக்கு கூட தெரியும் சூப்பர் ஸ்டார் அப்படின்னா யார் அப்படின்னு.